ஒரு நிமிஷம் கேளுங்க. சார், நான் நீங்கள் சொல்கிற மாதிரி எக்ஸசைஸ் பண்ணிட்டு தாங்க இருக்கேன், ஆனால் எனக்கு வெயிட்டே குறையலை, அப்படி தான் இருக்குது அப்படிங்கிற கம்ப்ளைண்ட் இருக்கா உங்களுக்கு? நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது KRUPA vibes YouTube channel, K R U P A V I B E S. இந்த நாலு விஷயம் நீங்கள் நோட் பண்ணிக்கோங்க. நீங்கள் எக்ஸசைஸ் ரெகுலராக பண்ணுறீங்கன்னா நம்பர் ஒன், உங்களுக்கு தசைகள் நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். தசைகள் ஒரு ஸ்டேஜுக்கு அப்புறமா முப்பத்தஞ்சு வயசு தாண்டிங்கன்னா தானாக குறைய ஆரம்பிச்சிடும். அந்த தசைகளை நீங்கள் இழுத்து நிறுத்திருக்கீங்க அப்படின்னாலே ஒரு பெரிய சக்ஸஸ் உங்களுக்கு உங்களுக்கு நீங்கள் சபாஷ் பண்ணிக்கோங்க. ரெண்டாவது, கார்டியோவாஸ்குலர்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த ஹார்ட் ரேட் இன்க்ரீஸ் ஆகி டிக்ரீஸ் ஆகிறப்ப அந்த ரெஸ்டிங் ஹார்ட் ரேட் பார்த்தீங்கன்னா ரொம்ப லோவாக இருக்கும் உங்களுக்கு. அப்படின்னா நீங்கள் இதயத்துக்கு ரெஸ்ட் கொடுக்குறீங்க அப்படின்னு ஆகும். ஸோ நீங்கள் அந்த எக்ஸசைசஸ் பண்ணிட்டு இருக்கிறனால கார்டியோவாஸ்குலர், அதாவது இதயம் சம்பந்தமான பிரச்சனைகள் இருந்ததுன்னா அது நல்லா குறைய ஆரம்பிக்கும், இதயம் நல்லா வலுவாக மாற ஆரம்பிக்கும். மூணாவது, நீங்கள் ஹை இன்டென்சிட்டி, அதாவது ரொம்ப ஜாஸ்தி க கடுமையான ஒரு எக்ஸசைஸ் பண்ணிட்டு இருக்கீங்கன்னா உங்களோட எலும்புகளுமே நல்ல வலுவான நிலைக்கு வரும். எலும்பு சம்பந்தமான பிரச்சனைகளும் உங்களுக்கு வராமல் இருக்கும். இது மூணாவது விஷயம். நாலாவது விஷயம் நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களோட லங் கெப்பாசிட்டின்னு சொல்லுவாங்க இல்லையா, ஆக்சிஜனை எடுத்து ஆக்சிஜனை வெளிவிடுற நுரையீரலான சக்தி அதுவுமே வலுப்பட ஆரம்பிக்கும். இந்த நாலும் உங்களுக்கு ஸ்ட்ராங்காக ஆர ஆக ஆரம்பிச்சதுன்னா நீங்கள் ஆரோக்கியமான ஒரு மனிதனாக நீங்கள் மாறுவீங்க இல்லையா? சார், எனக்கு எக்ஸசைஸ்னால வெயிட்டு குறையணும் சார், அதுக்கு ஏதாவது சொல்லுங்களேன் அப்படின்னு இன்னும் நீங்கள் யோசிக்கிறீங்கன்னா, இது நான் என்னோட சேனல்லையே நிறையா போட்டிருக்கேன். உணவை நீங்கள் பா பார்த்து பேலன்ஸ்டாக நீங்கள் சாப்பிட ஆரம்பிக்கணும். கார்போஹைட்ரேட் எவ்வளோ சாப்பிட்ணும், ஒன்று ஒரு கிராம் கார்போஹைட்ரேட் இருந்ததுன்னா ரெண்டு கிராம் ஃபைபர், மூணு கிராம் வந்து புரோட்டீன், இந்த மாதிரியான ரேஷியோ உங்களுக்கு எப்படி வந்து உடலை மாற்றிக்கணும் அப்படிங்கிறத பொறுத்து நீங்கள் உங்கள் சாப்பாட்டோட அளவை சரி பண்ணிங்கனாலே நீங்கள் வெயிட்டையுமே குறைய குறைக்க ஆரம்பிப்பீங்க. நல்லா ஃபிட்டாக லீன் பாடி மாஸ்ன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரியான ஒரு பொசிஷனுக்கு உங்கள் உடல் வர ஆரம்பிக்கும். இதையும் முயற்சி செஞ்சு பாருங்கள். Thank you so much. Bye bye.